வணக்கங்கய்யா.
ஐயா வணக்கம்.
ஐயா, மயிலாடுதுறையிலேருந்து வர்றேன்.
ம்,
ஊருக்குள்ளே சிறுத்தை நடமாட்டம் இருக்குங்கய்யா. மனுஷ மக்கள் வெளியே எங்கேயும் போக முடியல. வந்து என்னன்னு பார்த்து கொஞ்சம் உதவி பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அப்படியா? என்னது கிளி ஜோஷியமா? இதோ வரேன் ஐயா. பெரியவரே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஐயா. வா போ. என்னய்யா கிளி ஜோஷமா பாக்குற? சட்டம் தெரியாது உனக்கு? உள்ளாடி வைங்கய்யா. முட்டி முட்டி தட்டினாதான் அறிவு வரும் உனக்கெல்லாம். சரி, இங்க ஒரு பெரியவர் இருந்தாரு, எங்கய்யா?
மயிலாடுதுறையில இருந்து சிறுத்தை நடமாட்டம் அதிகமா இருக்குன்னு சொன்னவர் அவரா?
ஆ
அவரு கிளம்பி போயிட்டாரு. அந்த சிறுத்தை அரியலூர் போயிடுச்சான். இப்ப அரியலூர்ல இருந்து இவரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்காரு.
சரி இரு ஐயா, வேற அனுப்புறேன். என்னது மீண்டும் கிளி ஜோசியமா? இந்த வரேன் ஐயா.
தம்பி கவலைப்படாதீங்க, மயிலாடுதுறையில இருந்து சிறுத்தை எப்படி அரியலூருக்கு போச்சோ அதே மாதிரி வேற எங்கேயாவது போய் அது காட்டுக்கு போயிடும். நாங்க கிளி ஜோசியம் பாக்குறவனை பிடிக்கிறதுல பிஸியா இருக்கோம். ஹலோ, என்னது குடுகுடுப்பக்காரன் தேர்தல் பிரச்சாரம் பண்றானா? நியூசன்ஸ் கேஸ்ல உள்ள போடணுமா?
அவனுங்க கையில் ஏதோ துண்டுச்சீட்டை வச்சு பேசிட்டு இருக்காயா. ஆனாலும் அந்த ஊரில் இருக்க கிழவி முதற்கொண்டு கழுவி கழுவி ஊத்துறாங்க. ஆனால் அவனை பார்த்தீங்கன்னா கவலைப்படாமல் தம் கட்டி பேசிட்டு இருக்காயா.
யோ யோ, அவன் ஆளுங்கட்சிக்கு ஆதரவா உளறவனா இருக்க போறான். அவன் எல்லாம் கைய வைக்காதீங்க, விட்டுரு விட்டுரு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?